எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட்லி நம்ம ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. சாரி, நான் கொஞ்சம் லேட் ஆயிட்டேன். பட் நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி இங்கே வந்து ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட் இந்த படத்துக்கு. And again, every release, every film is very special and close to my heart, and இந்த படமும் அப்படி தான். ஏன்னா இது ஒரு எனக்கு ஒரு ட்ரீம் டீம் மாதிரி. ஸ்டோன் பெஞ்ச் நான் ஃபர்ஸ்ட்டு தமிழ் மூவி மூவிஸ் பண்ணும்போதே அயோத்தி டைம்லேயே நினச்சேன். ஸ்டோன் பெஞ்ச் நிறையா கேட்டேன். You know I used to hear lot of positive things about them, and அவங்க ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிடுவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அண்ட் அது உண்மைதான். ஸ்டோன் பெஞ்சில் எப்போவுமே நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா it's like a family, and இந்த ஃபேமிலியில் நானும் இப்போ ஒரு மெம்பராக இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. So I would like to thank my producers, Karthikeyan sir, thank you. Karthik Subbaraj sir, I'm really grateful to work with you all because இந்த ஸ்டோரி மேலே அண்ட் நீங்கள் வச்ச நம்பிக்கை தான். I think it's it makes it even more special. Your belief in the story and in all of us actually. Uh, thank you for trusting me with this. And uh, our director Ratna sir, he's the one who first narrated the story to me, and he's the one who thought that I'll be able to, uh, you know, uh, play this role. Oh, I can't reveal the name, right? எனக்கு அந்த கேரக்டர் பேரே வருது. But yeah, but anyway, um, I'm really happy and I'm grateful. Thank you so much, Ratna sir, for uh, trusting me with this. And um, to each and every uh, member of this team, I'm really grateful and happy. நம்ம நீங்கள் அந்த டைட் ஃபர்ஸ்ட் லுக் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறோம். இன்னும் நிறைய இருக்குது. I am really looking forward for all of you to witness. நாங்கள் ஷூட் பண்ணும்போது, நம்ம க்ரியேட் பண்ணும்போது என்ன ஃபீல் பண்ணோம், பார்க்கும்போது நீங்களும் அது ஃபீல் பண்ணுவீங்கன்னு நான் ஹோப் பண்ணுறேன். அண்ட் இந்த டைட்டில், இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா, it carries a very deep question, நீங்கள் யார் அப்படின்னு. So it's beyond your name, beyond your profession and beyond all the labels that life gives you. நீங்கள் யார் அப்படின்னு ஒரு ஒரு டீப்பான question you need to ask yourself. So I think இது எல்லோரும் வந்து ஃபீல் பண்ணுவாங்க அண்ட் ரிலேட் பண்ண ஒரு கொஷின் தான். So yeah, it's just the beginning. I really hope இன்னும் நிறைய இருக்குது. So I hope you all like it, and this the first look. I'm so excited and nervous also, as you guys can see. But yeah, I'm really happy to be here. Thank you so much to each and every one. Thank you so much. எல்லாருக்கும் பேர் பேர்னா thank you so much, and yeah.